பேரு கிருஷ்ணா. அவன்கிட்ட நீ மாட்டின அவ்வளவுதான். எங்களை ஈஸியா ஏமாத்திட்டு வந்துட்ட. எங்க கிருஷ்ணாவை உன்னால ஏமாத்தவே முடியாது. ஒழுங்கா அவன்கிட்ட பார்த்து நடந்துக்கோ, புரிஞ்சுதா?
ம் சரி சீனியர். என்னது கிருஷ்ணாவா? பெரிய ரவுடியா? ஐயோ, இந்த காலேஜில் இன்னும் எத்தனை ரவுடி இருக்காங்கன்னு தெரியலையே.
மச்சான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா போகலாம்.
ம் போலாம்டா.
அவங்க ரெண்டு பேரை பார்த்தா ஃப்ரெஷர்ஸ் மாதிரி தான் தெரியுது. அந்த ரவுடி கிருஷ்ணாவை பற்றி இவங்கக்கிட்டேயும் சொல்லிடுவோம். அப்போ தான் அவங்களும் அந்த கிருஷ்ணா கண்ணில் பட மாட்டாங்க. ஹாய்.
ஹாய்.
உங்களை பார்த்தாலும் ஃப்ரெஷர்ஸ் மாதிரி தான் தெரியுது. நான் உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும்.
என்னது ஃப்ரெஷர்ஸா? இல்லை நாங்க
சொல்லாத, நம்ம ஃப்ரெஷர்ஸாகவே இருக்கட்டும். ம், என்ன இன்ஃபர்மேஷனுங்க?
நம்ம காலேஜ் என்ட்ரன்ஸில் ரேகிங் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல?
ஆமாங்க, எங்களையும் பண்ணாங்க.
அவங்களாச்சும் பரவாயில்லையா, அவங்க கேங்கில் கிருஷ்ணான்னு ஒரு ரவுடி இருக்கானா.
என்ன பேருங்க சொன்னீங்க?
கிருஷ்ணான்னு ஒரு பொறுக்கி இருக்கானா. அவன் பயங்கரமான பொறுக்கியான்.
அப்படியா மச்சான்?
நீ டங்குரியா? கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. நீங்க சொல்லுங்க.
அதாங்க, அந்த பொறுக்கி கண்ணில் நீங்கள் பற்றாதீங்க, இல்லைன்னா உங்களையும் செம்மையாக ரேகிங் பண்ணுவான்.
நீங்க அவங்கள பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க, இப்போ தான் அவங்க கேங்லேருந்து ஒருத்தன் சொல்லிட்டு போனான்.
அவன் பேர் என்னன்னு தெரியுமா?
அவன் பேர்லாம் தெரியாது, ஆனால் பார்க்க குண்டா கருப்பாக இருப்பான்.
மச்சான் பாண்டி தான்டா.
அவனே அவனுக்கு இருக்கு.
சரிங்க, அந்த ரவுடி கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்?
நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்? உங்க பேரு?
என் பேர் கௌசல்யா. நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்.
ஓஹோ, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டா? மாவளை இருடி உன்னை வச்சுக்கிறேன். ரவுடி நான் சொல்றேன்.
நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்?
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த கேங்ல ஜீவான்னு ஒருத்தர் இருப்பாரு, அவரை பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
இல்லைங்க, அந்த கிருஷ்ணா ரவுடி பற்றி தான் சொன்னாங்க. எங்க அந்த ஜீவாவும் பெரிய ரவுடியா?
இல்லைங்க, அந்த ஜீவா ரொம்ப ரொம்ப தங்கமான பையன்னு காலேஜ்குள்ள பேசிக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் நீங்கள் பார்க்க ரொம்ப அமைதியான பையன் மாதிரி தெரியுது, அதனால் அந்த ரவுடி கிட்ட மட்டும் மாட்டிடாதீங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஆ, என்ன கேட்டீங்க?
நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு கேட்டேன்.
கௌசல்யா, இவன் தான் என் அண்ணன் கிருஷ்ணா. கௌசல்யா, இவன் தான் எங்கள் அண்ணன் Krishna. B S C computer science second year படிக்கிறான்.
என்னது, இவன் தான் கிருஷ்ணாவா? இவ்வளோ நேரம் அந்த ரவுடி கிட்ட தான் பே- உங்கையிலே செய்தி ஒன்று கேளு.
வண்ணமாலையிட தேடி வரும் நாலு இந்த நாலு.
ஐயோ ரவுடி! அப்படியே நம்ம அந்த பக்கமாக போயிடுவோம். அப்படியே அந்த பக்கமாக போயிடுவோம்.
Hello junior madam, hello purple colour churidar.
ம், நம்மளை தான் கூப்பிட்றோம். Good morning senior.
இது குட் மார்னிங் இல்ல, குட் ஆஃப்டர்நூன். சரி, இங்க வா.
நான் வரமாட்டேன்.
ஏய், இங்க வாங்க.
சாரி சீனியர், அவங்கெல்லாம் சொன்னதுனால தான் நானும் அப்படி சொன்னேன். I'm sorry senior. இனிமே அந்த மாதிரி சொல்லவே மாட்டேன். இனிமே சத்தியமா உங்களை ரவுடி பொறுக்கியெல்லாம் சொல்ல மாட்டேன் சீனியர். ப்ளீஸ் சீனியர், என்னை விட்டுருங்க.
என்ன ஒரு பார்வையம்மாடி, என்ன ஒரு ஜாடையம்மாடி, என்ன ஒரு ஆடையம்மாடி, என்ன ஒரு மாய கண்ணாடி, வந்து நின்னு நானும் முன்னாடி துள்ளி மனம் ஆடும் தள்ளாடி.
என்னை விட்டுருங்க சீனியர், ப்ளீஸ் சீனியர்.
ஏய் ஷ், ஷ், அழுகாத.
உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு சீனியர். ப்ளீஸ் சீனியரை விட்டுருங்க சீனியர்.
ஏய் அழுகாத, நான் விட்டுறேன். அழுகாத அழுகாத.
Thanks senior, நான் வரேன்.
ஒரு நிமிஷம், எங்க போற?
நீங்க தானே விட்டுறேன்னு சொன்னீங்க.
பனிஷ்மெண்ட் பாக்கி இருக்கே.
என்ன பனிஷ்மெண்ட்? ப்ளீஸ், நான் போறேன். இனிமே இந்த காலேஜ் பக்கமே வர மாட்டேன். விட்டுருங்க.
ஏய் ஷ், அழுகாதன்னு சொன்னேல. உன் பேர் என்ன சொன்ன?
என் பேர் கௌசல்யா சீனியர். கௌசின்னு கூப்பிடுவாங்க எங்க வீட்டில்.
உங்க வீட்டுல உன்னை எப்படி வேணாலும் கூப்பிட்டுட்டு போட்டோம், நான் உன்னை மியாவும் தான் கூப்பிடுவேன்.
என்னது மியாவா? நான் என்ன பூனைக்குட்டியா?
ஆமா, புரிஞ்சுதா? நான் எப்பெல்லாம் மியான்னு கூப்பிடுறேனோ எனக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போகணும், புரியுதா? அதுவும் இல்லாம காலையிலனா குட் மார்னிங், மதியானம்னா குட் ஆஃப்டர்நூன், ஈவினிங்னா குட் ஈவினிங், ஓகேயா? அது மட்டும் இல்லை, இப்போ நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத என் தங்கச்சி கிட்ட ஏதாச்சும் சொன்ன பனிஷ்மெண்ட் இதை விட ஜாஸ்தியா இருக்கும், புரிஞ்சுதா?
ம், சொல்ல மாட்டேன் சீனியர்.
ம், இப்போ போ.
Good afternoon senior.
ம், இப்படிதான் ஷார்ப்பா இருக்கணும். <laughs> போ.
எப்பா சாமி ஓடிரும்.
இந்த வருஷம் நம்மளுக்கு ஒரு அடிமை சிக்கியாச்சு. ஐயோ.
சீனியர் கிட்ட ஏதோ வம்பு பண்ணீங்களாமே?
நானா? நான் என்ன வம்பு பண்ணேன்?
B S C computer science second year படிக்கிற கிருஷ்ணா சீனியரை நீ பொறுக்கி ரவுடிலாம் சொன்னியாமே. காற்று வழக்கில் அந்த விஷயம் என் காதுக்கு வந்துச்சு, அதான் கேட்டேன்.
போச்சா, உனக்கும் தெரிஞ்சிருச்சா? அது நானும் ஒன்றும் சொல்லலை. அவங்க கேங்கில் பாண்டின்னு ஒரு சீனியர் இருக்கார்ல, அவர் தான் சொன்னார். அவர் சீனியர்னு தெரியாமல் அவரை பற்றியே நான் அவர்கிட்ட சொன்னேன்.
<laughs> என்னன்னு சொன்ன?
அவர் பார்க்க ஃப்ரெஷர்ஸ் மாதிரி இருந்ததா, சரி நம்மளை ரேகிங் பண்ண மாதிரி அவங்களையும் ரேகிங் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு முன்கூட்டியே சொல்லி வைக்கலான்னு கிருஷ்ணா சீனியர் வந்து ரொம்ப ரவுடி பொறுக்கி அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கன்னு அவர்கிட்டே போய் சொல்லியிருக்கேன்.
<laughs> சூப்பர் சூப்பர். வந்த அன்னைக்கேவா? <laughs> அப்ப இந்த சீனியர் சும்மா விட்டுருக்க மாட்டாரு.
ஆமாம், அவர் நல்லா திட்டி விட்டுட்டாரு. அதுவும் இல்லாமல் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு.
<laughs> இன்ட்ரெஸ்டிங். என்ன பனிஷ்மெண்ட்?
நான் அவருக்கு பூனை குட்டியாம், அதனால் அவர் என்னை மியான்னு கூப்பிட்டா நான் அவருக்கு விஷ் பண்ணணுமா.
வேற லெவல் பனிஷ்மெண்ட்.
என்ன அபி, நீயும் சேர்ந்து கிண்டல் பண்ணுறல?
உன்னை யாரு போய் அவர்கிட்டே அவரை பத்தி சொல்ல சொன்னா?
எனக்கு என்ன தெரியுமா, அவர் முகத்தில் என்ன கிருஷ்ணா நான் எழுதி ஒட்டியிருக்கு. பொறுக்கி பொறுக்கி.
ஏய் சத்தமா பேசாத, இங்கனக்குள்ள தான் சுத்திட்டு இருப்பாங்க. பெஞ்சஸ்லாம் அரேஞ்ச் பண்றதுக்காக இங்கனக்குள்ள தான் சுத்திட்டு இருக்காங்க.
கேட்டால் கேட்கட்டும், பொறுக்கி பொறுக்கி ரவுடி.
நீ என்ன இருந்தாலும் கிருஷ்ணா சீனியரை பொறுக்கி ரவுடின்னு சொல்றதெல்லாம் தப்பா தெரியுது எனக்கு.
ஏய் சும்மா இரு. Good evening senior.
Good evening senior.
ஆமா, இப்ப ஏன் என் பேர் இங்க அடிபட்டுச்சு? பொறுக்கி ரவுடின்னு மாதிரி கேட்டுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீனியர்.
இல்ல, இப்ப என் காதுல விழுந்துச்சு. என்ன சொன்ன? ஆமா, உன் பேர் என்ன?
Abhinaya senior.
Okay okay, நீ இவளோட ஃப்ரெண்டா?
சீனியர், இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம்.
உன்னை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தெரியுது. இவ கூடலாம் சேராத, நீ கெட்டு போயிடுவ. ஆமா, இப்ப என்னைய என்ன சொன்ன? ஏ அபி, அவ என்னை பத்தி இப்ப என்ன சொன்னா? இப்ப சொல்ல போறியா இல்லையா?
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சீனியர்.
நீ சொல்லாதடி.
உங்களை அவ போ
ம், fill in the blanks.
உங்களை அவ போ
போ பொக்கிஷம்னு சொன்ன சீனியர்.
பொக்கிஷமா? ஆ ஆஹா.
ஆமாம் சீனியர், உங்களை மாதிரி ஸ்மார்ட்டாக ஸ்டைலாக அழகாக திறமையான ஒரு பையன் இந்த காலேஜுக்கு ஒரு பொக்கிஷன் தானே.
ஓஹோ,
அதைத்தான் இவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், கிருஷ்ணா சீனியர் இந்த காலேஜுக்கு பெரிய பொக்கிஷன்னு. ஆ ஆமாம் சீனியர், அவள் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தா.
ஓஹோ, சூப்பர்.
நிஜமா சீனியர்?
இன்னைக்கு நீ ஒரு மார்க்கமாக தான் இருக்கு. ஃபங்க்ஷன் முடியட்டும், அப்புறமா பார்த்துக்கிறேன் உன்னைய. பனிஷ்மெண்ட் இன்னும் ஹெவியாக கொடுத்தாதான் நீ எல்லாம் அடங்குவ.
இல்லை சீனியர், நிஜமாலே நான் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சிசிடிவி கேமரா செக் பண்ணால் சரியாக வந்துடும். நான் போய் செக் பண்ணிட்டு அப்புறமா உனக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னு சொல்கிறேன். நான் வரேன்.
நீ நிஜமாலே சிசிடிவி கேமரால நம்ம பேசினது இருக்குமாடி? எதுக்கு அப்படி சிரிக்கிற? சீனியர் உன் மேல கண்ணு வச்சுட்டான். அப்படின்னா? போக போக புரியும். என்னது? Something something. ம் நத்திங். உனக்கு நத்திங், ஆனா சீனியருக்கு சம்திங் சம்திங். இனிமே உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேங்கிற பேர்ல உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பேச போறாரு. அது உனக்கு கொடுக்க போற பனிஷ்மெண்ட்டுக்காக இல்லை, உன் கூட பேசுறதுக்கான சாக்கு.
என்ன சொல்கிற? லூஸ் மாதிரி உளராத.
ஆ லூசா, நீ தான் லூசு. சரிவா, இங்கே பெஞ்ச்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க, நம்ம அந்த பக்கமாக போவோம்.
ஜூனியர் பொண்ணு கௌசியும்.
ம்
நாங்க எதுவும் சொல்லப்பா, காலேஜுக்குள்ள பேசிக்கிட்டாங்க.
அந்த காலேஜுக்குள்ளே பேசிக்கிற அந்த நாலு பரதேசிங்க யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் கொஞ்சம் டங்குங்க.
டேய், எங்களையும் சந்தேகப்படுறியா?
ஆமாம், உங்களை தான் சந்தேகப்படுறேன்.
சரி சொல்லு மச்சான், அந்த கௌசிக்கும் உனக்கும்.
டேய் சும்மாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நாங்க என்ன கேட்டோம்?
நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதுதான் ஒன்றும் இல்லை.
சரிப்பா, நாங்க என்ன கேட்டோம்?
அந்த கௌசிக்கும் எனக்கும் இடையில
ஆ சொல்லு.
ஏதாச்சும் சண்டையான்னு தானே கேட்டீங்க, அதான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். எப்படி?
டேய் மச்சான் மச்சான் கௌசி வரா.
சரி வரட்டும்.
நீ ஒளிஞ்சுக்கோ மச்சான், அவ உன்னை தேடுனானா அவளுக்கு உன் மேல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம்.
அவ எதுக்கு என்னை தேட போறா? லூஸ் மாதிரி வளராதீங்கடா.
நீ ஒளிஞ்சுக்கோ மச்சான், என்னதான் பண்றான்னு பாப்போமே.
டேய், என்னைய வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
ஏன் வேண்டாமே என் பின்னாடி நின்று கத்துறது?
பாண்டி yes sir. ஆமா மச்சான், பக்கத்துல வந்துட்டா, நீ போய் ஒளிஞ்சுக்கோ, என்னதான் ரியாக்ட் பண்றான்னு பாப்போம்.
சரி ஏதோ சொல்றீங்க, காமெடியா மட்டும் ஆச்சு நாலு பேருக்கு இருக்குடா.
சரி மச்சான் போ, ஒளிஞ்சுக்கோ.
போறேன்டா.
மச்சான் கேஷுவலா பேசுற மாதிரி இருப்போம்.
Good morning senior.
எங்களுக்கெல்லாம் குட் மார்னிங் கிடையாதா?
Good morning senior.
Ah good morning.
Jeeva senior good morning.
Good morning.
Madan senior good morning.
Good morning.
Murali senior good morning.
Good morning. Good morning.
ஆமாம், உங்கள் கேங்கில் யாரோ ஒருத்தர் மிஸ் ஆகுற மாதிரி இருக்கு.
இல்லையே, எங்க கேங்ல இருக்கவங்க எல்லாருமே நிக்கிறோமே.
இல்லை, யாரோ ஒருத்தர் இல்லை.
அப்படியா? அந்த யாரோ ஒருத்தர் யாரு? ஏ மச்சான், நம்ம குமார சொல்றாடா.
ஆ இல்லை, அவங்க இல்லை.
அப்புறம் வேற யாரு? மச்சான், கிருஷ்ணத்தான் தேடுது போல இந்த பிள்ளை. ஆமாண்டா மச்சான், எங்க கேங்ல இருக்கவங்க எல்லாரும் இருக்கோம்.
அது இல்லை சீனியர், அவர் பேர்
ம் யாரு?
நம்ம கிருஷ்ணா சீனியர்.
நம்மள எதுக்கு இவ தேடணும்? ஓ, நம்ம கிருஷ்ணா சீனியரா? கேக்குதா?
யாருக்கு?
எங்களுக்கு வேண்டியவங்களுக்கு தான்.
இவங்க வேற பில்டப் மேல பில்டப்பா கொடுத்துட்டு இருப்பாங்க.
அவர் இன்னைக்கு காலேஜ்க்கு வரலையா?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி?
சுவாமி,
இவர் தானே நீங்க தேடிக்கிட்டு இருந்த ஆளு.
விச ஊசி ஏத்து நீ லேசா பார்க்க மின்னல் கொட்டிடுதே, ஒளி பாஞ்ச முகம் மனசோட மோதுதே, நீ பேசும் பேச்சு கையோள்ளிடுதே, என்னென்னவோ உன்கிட்ட சொல்லவும் தோணுதடா, காதல் வந்தே சட்டுன்னு சொல்லட போடுதடா, நடு நெஞ்சில உன்னோட வாசம் என்ன ஏதேதோ பண்ணுதடா, தாங்காத பாட.
எதுக்கு மேடம் இவங்களை தேடுனீங்க?
குட் மார்னிங் சொல்கிறது தான். Good morning senior.
Good morning, have a nice day.
Thank you senior. இதையெல்லாம் வருது. ஏன் கௌசி, நீ என்னைக்கு தைரியம் வந்து உன் மனசில் உள்ளதை அவர்கிட்ட சொல்ல போகிற?
டேய், ஜாவாவை இன்ஸ்டால் பண்ணிட்டியாடா உன் லேப்டாப்ல?
இல்ல மச்சான், பொறுமையா பண்ணிக்கலாம்.
டேய், போன வாட்டி சி ப்ளஸ் ப்ளஸ்ல அரியர், ஜாவாலையும் அரியர் வச்சா ரெண்டுத்தையும் சேர்த்து எழுத முடியாதுடா மச்சான். அதனால
டே தூரத்துலேருந்து ரசிச்சிட்டு இருக்க போகிறேனோ தெரியல. நான் வாங்கி வச்சிருக்க க்ரீட்டிங் கார்டெலாம் உங்ககிட்ட எப்போ தரப்போகிறேனோ தெரியல. ம்
ஆட, நம்ம ஜூனியர் மேடம், நம்ம மச்சினிச்சி அங்கே நின்று என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஏங்க அதுக்குள்ள நம்ம ஆளை காணோம்? அட இருடி, நானே சீனியரை சைட் அடிச்சிட்டு இருக்கேன்.
பாஞ்ச மோகம் மனசோடு மோதுதே, நீ பேசும் பேச்சு ஐயோ அள்ளிடுதே. என்னென்னவோ உன்கிட்ட சொல்லவும் தோணுதடா, காதல் வந்தே சட்டுன்னு சொல்லட போடுதடா. நானும் நெஞ்சில உன்னோட வாசம் என்ன ஏதேதோ பண்ணுதடா, தாங்காத சந்தோஷம் பறந்தோ.
Hello junior, hello.
Senior, good afternoon senior.
Good ஆஃப்டர்நூன்லாம் இருக்கட்டும், யாரை சைட் அடிச்சிட்டு இருந்தீங்க?
சைட் அடிச்சிட்டு இருந்தேனா? நான் யாரையும் சைட் அடிக்கல சீனியர்.
ஹலோ, என் காது நல்லாவே கேட்கும். இப்பதானே சொன்னீங்க சைட் அடிச்சிட்டு இருக்கேன்னு. யாரை சைட் அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ கௌசி வசமாக மாட்டினேன்.
ஹலோ ஜூனியர், உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், யாரை சைட் அடிச்சிட்டு இருந்தீங்க?
ஆ ஆ அது வந்து அது ஆ, பாண்டி சீனியர்.
பாண்டியா?
ஆமாம் சீனியர், எனக்கு பாண்டி சீனியரை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஓஹோ.
நான் கல்யாணம் பண்ணால் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஓ அப்படியா? மச்சான் பாண்டி, உனக்கு எங்கேயோ மச்சான் இருக்குடா.
என்ன சொன்னீங்க?
சூப்பர் ஜோடின்னு சொன்னேன்.
Thank you senior.
ஆமா, பாண்டி சீனியர் கிட்ட எது உன்னை ஹெவியா அட்ராக்ட் பண்ணுச்சு?
அதுவா சீனியர், அவரை பாருங்களேன்.
அம், ஞம், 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 ஞம்.
அந்த சம்சா சாப்பிட்ற அழகே அழகு.
ஆ, மச்சனச்சிக்கு என்னாச்சு? நிஜமா பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு.
பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காரு, குண்டா கருப்பா. பார்த்தீங்களா சீனியர், என் பாண்டி மாமா எவ்வளோ அழகுன்னு?
ஆ ஆ, பார்த்தேன் பார்த்தேன். உன் selection super.
Thank you senior. ஆனால் என்ன, அவரை பார்த்தா தான் பயமாக இருக்குது. அவர்கிட்ட எப்படி என் லவ் சொல்கிறதுனே தெரியல.
எதுக்கா எதுக்கு பயந்துகிட்டு இருக்க? என்னை பாரு, நான் எவ்வளோ தைரியமா இருக்கேன். எனக்கெல்லாம் யாரை பார்த்தும் பயம் இல்லை. எனக்கு யாராவது பிடிச்சிச்சுன்னா நான் டைரக்டா போய் சொல்லிடுவேன். அது மாதிரி நீயும் போய் பாண்டிக்கிட்ட சொல்லு.
அப்படியா? உங்களுக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லையா?
ம், இல்லையே. ஏன் அப்படி கேக்குற?
இல்லை, நான் ஒன்று கேள்விப்பட்டேன்.
என்ன எ- என்ன என்ன கேள்விப்பட்ட?
உங்களுக்கு உங்கள் அப்பாவை பார்த்தா கொஞ்சம் பயம்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ, அதெல்லாம் இல்லையே. யார் சொன்னா உனக்கு? ஆ, யார் சொன்னா? ஆ, எங்க அப்பா எல்லாம் பார்த்தா எனக்கு பயம்லாம் கிடையாது.
நல்லா சமாளிக்கிறீங்க சீனியர்.
ஓய், என்ன தைரியம் ஆயிடுச்சா? கிண்டல்லாம் பண்ற? ஆ? எனக்கு எங்க அப்பாவெல்லாம் பார்த்து பயம் கிடையாது தெரியுமா?
சரிங்க சீனியர், நான் ஒத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, உன் பேச்சுல ஏதோ நக்கல் தெரியுது. மவளே, இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது சொன்ன?
சொல்ல மாட்டேன் சீனியர், பயப்படாதீங்க. அப்புறம் பாண்டி சீனியர் கிட்ட என்னோட லவ் சொல்கிறதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
அடி அனிதா, உன் தங்கச்சிக்கு என்னடி டேஸ்ட்டு? என்ன பண்றது, மச்சினிச்சு கேக்குறானே, ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்.
சொல்லுங்கள் சீனியர், எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ம், பண்ணிட்டா போச்சு.
Thank you senior.
ஆமா, படிக்கிறதெல்லாம் கிடையாதா? இப்படியே சைட் அடிக்கிறது, லவ் பண்றது, ஆ இப்படிதான் சுத்திட்டு இருப்பியா?
என்ன சீனியர் இப்படி சொல்கிறீங்க? காலேஜுக்கு எல்லாரும் படிக்க வருவாங்க, லவ் பண்ணும் சைட் அடிக்க தானே வருவாங்க.
அடப்பாவமே.
எல்லாரும் எப்படியோ தெரியாது, நான் அதுக்கு தான்ப்பா வந்தேன்.
பா, போய் ஒழுங்கு கிளாஸுக்கு கவனி, ஓடு. லவ் பண்றானா லவ்?
ஏன் சீனியர், நான் லவ் பண்ண உங்களுக்கு பிடிக்காதா? நான் லவ் பண்ணக்கூடாதா? என் பாண்டி மாமாக்கு என்ன குறைச்சல்?